இப்ப அந்த இடத்துல அவன் பாதிப்பு ஏற்பட்டு யாரும் வந்து பார்க்கலையேன்ற ஒரு ஆதங்கத்துல அமைச்சரும் பார்க்காத தூக்கி அடிச்சிருக்கிறாங்க.
தனியா எனக்கு போர் அடிக்க போகுது, நீ வேணா கூட வாயேன்.
நல்லா களை பிடிச்சிக்கமா.
எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வருது, நீ போயிட்டு வா.
புயல் வருதுங்க, பயமா.
அவ்வளவுதான், சென்னை என்ன ஆகுமோ தெரியலையே.
திருவண்ணாமலை சார் காப்பாத்துங்க சார்.
என்ன நாங்க என்னங்க பண்ண முடியும்? புயல் வருது பக்கத்துல, கடலோர பக்கத்துல உட்காந்துக்கிட்டு இந்த புயல் வந்து என்ன?
கடலூர், கிருஷ்ணகிரியில ஊத்தங்கரை உள்ளிட்ட பகுதிகள் புரட்டி போடப்பட்டு கிட்டத்தட்ட 5 மாவட்டங்கள் தலைகீழாக மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா மிகையாகாது.
இவருக்கு இதான் வேலை.
இன்றைக்கு மக்கள் தரையிறங்கி நாங்கள் 2 நாளாக உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கோம், எங்க போனீங்க என்று திமுகவுடைய அமைச்சர்களையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க.
என்ன எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
விழுப்புரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற அமைச்சர் பொன்முடி மீது மக்கள் சேற்றை வீசியதாக புகார் எழுப்பப்பட்டிருக்கிறது.
திமுகவுடைய வனத்துறை அமைச்சர் பொன்முடி மீது மக்கள் சேத்தவாரி இறஞ்சிருக்காங்க. மக்களை எள்ளி நகையாடியதற்கு, மக்களை அலட்சியப்படுத்தியதற்கு, மக்களை கேவலமாக பார்த்ததற்கு அவருக்கு கிடைத்த பரிசு இந்த சேறு.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் போகும் பொழுது கிராமத்துல சில பேர் சேர் எடுத்து போட்டாங்கன்னா
இருக்கிற தலைவலி போதாதுன்னு நீ வேற. நான் உன் தலைக்கு ஹெல்மெட்டா இருப்பேனே தவிர ஒரு நாளும் வலியா இருக்க மாட்டேன்.
எங்களுக்கு அதுல வந்து நிச்சயமா உடன்பாடு கிடையாது. ஏன்னா ஒரு அமைச்சர், ஒரு மாண்புமிகு அமைச்சர், முக்கியமானவர், அரசனுடைய ஒரு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க யாரோ கோபத்துல பண்ணிருக்கலாம்.
ஏன் என்னோட வாழ்க்கை எப்படி இருக்குங்க ஐயா?
வாழ்க்கை
அமைச்சர் பொன்முடி விழுப்புரம் மாவட்டத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டிருக்கூடிய மக்களை நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சென்றபோது அவர் மீது சேறு வாரி வீசப்பட்டதாக ஒரு புகார் எழுந்திருக்கிறது.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
எங்க வெடிக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
விழுப்புரத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக வனத்துறை அமைச்சர் பொன்முடி இன்று சென்றிருப்பதாக கூறப்படும் நிலையில்
எல்லாம் தெரிஞ்சும் நாங்க தெரியாத மாதிரி நடிச்சிட்டே இருப்போமா? எங்களை முட்டாளாக்கிட்டோம் நீங்க நினைச்சிட்டே இருப்பீங்களா?
பொன்முடி இன்று சென்றிருப்பதாக கூறப்படும் நிலையில் அவர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு காரிலிருந்தே பேசியதால் அவர் மீது சேற்றை வாரி மக்கள் வீசியதாக ஒரு குற்றச்சாட்டும் புகாரும் சொல்லப்பட்டிருக்கிறது.
சாரி.
என்ன சாரி பாவட அன்றாரு இப்ப யார் மேல மோதி இருக்கு தெரியுமா?
மக்கள் கோவத்தை எப்படி நான் காட்டுவாங்க? நீங்க அங்க போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்குன்னா மக்களுக்கு தெரியும் நன்றாக இல்லைன்னு தெரியும். அந்த கோவத்தை காட்டுவதற்கு தான் அந்த சேறு விஷயம் எல்லாம்.
இங்கே நின்னு என்ன நடக்குதுன்னு மட்டும் பார்க்கணும். ஓகே.
அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் தேவைப்படுது. இந்த அரசியல் இந்த இதையே மாத்தணும் நீங்க, அது இல்லாம கஷ்டம்.
ஒண்ணு இல்ல.
இது இல்லடா ஊரு.
புரட்சி புரட்சின்னு சொல்லிட்டு அது எப்ப வரும்னு. வறட்சி அதிகமாகும் போது தானே புரட்சி வரும். லெனின் சொல்றான்ல, இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால்
ப்ளீஸ்.
வெறுப்புல இருக்கேன், என்னை விட்டுரு.
மக்கள் புரட்சி செய்வார்கள். அதுதான் இலங்கையில் நடந்தது, அதான் பங்களாதேஷில் நடந்தது, நாளைக்கு இங்க நடக்கும். எழுதி வச்சுக்கிறீங்க, தேனியில சொல்றேன்.
போ, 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ. ஆலமரம் அரச மரத்தை கண்டா உடனே வர்றது இல்ல. உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போடுறது. போ.